மைனி, மைனி, ஏ மைனியா.
சொல்லுமா தங்கம்.
என்ன ரூம்லயா இருந்த?
ஆமா தங்கம், ஏன்?
மைனிய காணுமே, எங்கண்ணே?
அவ இப்பந்தாம்மா குளிக்க போனா, குளிச்சுக்கிட்டு இருப்பா.
குளிக்கவா? என்ன ராத்திரிக்கு மைனி உங்ககிட்ட எதுவும் சண்டை போட்டாவளா? நேற்று சத்தங்கத்தம் எதுவும் போடலல்ல? உங்ககிட்ட எதுவும் கேட்டுச்சா?
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் கேட்கலையே. ஏம்மா?
ஒன்றும் கேட்கலையா? ஆ ஆ மைனி உங்ககிட்ட பேசுனுச்சுல்ல?
பேசினாலேம்மா.
பேசுனாவளா? என்னென்ன சொல்ற? சந்தோஷமா பேசுனுச்சா இல்ல ஏதாவது உள்குத்து வச்சு பேசுற மாதிரி பேசுச்சா? என்ன எதுவா இருந்தாலும் சொல்லிடு, என்கிட்ட எதையும் மறைக்காத.
எப்பவும் போல சந்தோஷமா தான் பேசுனா. ஏன் தங்கம், என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் விளங்கல. என்ன மைனி உனக்கு சோறு போட்டு கொடுத்தாவளா?
ராத்திரிக்கு அவ தான் எனக்கு சோறு போட்டு கொடுத்தா.
ராத்திரிக்கு ரெண்டு பேரும் உங்க ரூம்ல தானே தூங்குனீங்க?
ஏன் தங்கம், என்ன கேள்வி இதெல்லாம்?
ஐயா அது ஒன்றும் இல்லைண்ணே. நேற்று எல்லாம் உன் பொண்டாட்டி என்னம்மா கூத்து கட்டுனுச்சு தெரியுமா? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உன் கூட வந்து ராத்திரி எல்லாம் நல்ல நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்துச்சே.
என்ன செஞ்சா அவ?
இந்தா அந்த ஆள் வந்து உன்னைய பற்றி தப்பா சொல்லிட்டு போனான் இல்லையா? போனதும் உன் பொண்டாட்டி நான் மருந்து குடிக்க போறேன், அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன்னு பாப்பா பெரிய படமே கட்டிடுச்சு. உன் பொண்டாட்டி நடிச்ச நடிப்புல ஏன் ஈர கொலையா நடிக்க போயிடுச்சுன்னா பாரேன்.
அவ எதுவும் சும்மா விளையாட்டுக்கு செஞ்சிருப்பா.
விளையாட்டுக்கா? ஆஹா சொல்லுவ, விளையாட்டுக்கு செஞ்சிருக்கணும். உன் பொண்டாட்டி தானே, அப்புறம் நீ அப்படி சொல்லாம இருப்பியா என்ன? சரி அதுதான் விளையாட்டுக்கு. சரி உன்னைய நான் எப்படியோ காப்பாற்றி விட்டுட்டேன், அதனால நீ விளையாட்டுக்கு செஞ்சேன்னு சொல்லிவிட்டேன். அது செஞ்சு முடிச்ச பிறகு இந்த வசந்தி என்னமோ நேத்தி உன்னை யார் கூடயோ பார்த்துட்டாளாம், அதை வந்து சொல்லி என்னென்ன பேச்சு தெரியுமா? ஐயையோ சாமி, என் காதால கேட்க முடியல. உன்னை அவ்வளவு அசிங்க அசிங்கமா. சத்தியமா எனக்கெல்லாம் என் காது ரெண்டுத்தையும் அறுத்து போட்டுடலாம் போல இருந்துச்சு.
அவ என்னத்துக்கு என்னைய அப்படியெல்லாம் பேச போறா?
பேசுனதுண்ணே பேசுனது. நான் என்ன பொய்ய சொல்றேன்? வேணும்னா போய் அந்த வசந்தியை கேளு. இனிமே எனக்கு என்ன யார் துணையும் தேவையில்ல, இனிமே நான் வந்து இப்படித்தான் இருப்பேன், இனிமே நான் வந்து அப்படித்தான் பண்ணுவேன், இனிமே நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், அப்படி இப்படின்னு உன்னைய பற்றி கையாளாதவன் அவன் இவன் அங்கே போனவன் இங்கே போனவன் உன்னைய நம்பி வந்து வாழ்க்கையை வீணாக்கிடுச்சு. அவிய அப்பா அம்மா என்னமோ பெரிய கோடீஸ்வரங்களா நம்மக்கிட்ட வந்துதான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கான். என்னென்ன பேச்சு தெரியுமா? ஏ சாமி, இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தா வெக்கமான சூடு சொன்ன உள்ள ஆம்பளையா இருந்தா பொண்டாட்டி மூஞ்சில கூட முடிக்க மாட்டாங்க. நீ என்னன்னா உன் பொண்டாட்டி கையில சோறு எங்க இருக்க சோறு, ஏன் இந்த வீட்டுல நான் ஒருத்தி இருக்கானே அது உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன அதுக்கு நீ இந்த அளவுக்கு பொண்டாட்டி காலில் விழுந்து கிடப்ப? சே சே சே, கடவுளே, உன்னை நினைச்சா எனக்கு என்ன ஒரு வெக்க கேடா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் நம்ம ஆத்தாவுக்கு தெரிஞ்சா நடக்கிறதே வேறையா இருக்கும். நம்ம அம்மா வீட்டில் இல்லாததால தான் உன் பொண்டாட்டி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்கு.
ஆமா, வசந்தி என்னை யார் கூட பார்த்தாலாம்?
இது என்னன்னு தெரியலையே, நானா பார்த்தேன். சரி அப்படியே அவ பார்த்ததாவே இருக்கட்டும். இந்தா உன் பொண்டாட்டிக்கு தெரியாது நம்ம புருஷன் நல்லவனா கெட்டவனா எப்படிப்பட்டவனு அவ நம்புறதில்ல. ஏ அப்பா ஊரை கூட்டி உன்னைய இந்தா.
கேவலப்படுத்தி தண்டோர அடிச்சுக்கிட்டு கடந்துச்சு நேத்தி எல்லாம் உன் பொண்டாட்டி. என்னமோ நீ என்னமோ அதை தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு நிக்கிற ஆடிக்கிட்டு. இதெல்லாம் சரியா படல, நீ பண்றது எனக்கு ஒன்றும் சரியா படல. என் அண்ணன் எப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு. நம்ம குடும்ப நிலவரம் எப்படி போகுது பாரு.
சரிம்மா, எனக்கு வெளியில வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஆ சரி சரி, சாப்பிட்டியா இல்லையா?
இல்லைம்மா, எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா, சரி போ போ, பார்த்து போண்ணா, பத்திரமா போ. ஆ தெருவில் யாரும் உன்னை எதுவும் கேட்டாங்கன்னா நீ எதுவும் காதில் வாங்கிக்க கூடாது. பாட்டுக்கு போ, நீ பாட்டுக்கு வா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். வரையில சாயங்காலம் மச்சானுக்கு ஒரு பாட்டில் ஒன்று பிடிச்சிட்டு வா.
ம் சரிம்மா. தங்கம்,
சொல்லுண்ணே.
இவ்வளோ நடந்திருக்கு, இதுல எதையுமே அவ என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா. நேத்தியெல்லாம் என்கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, இதனால விட ரொம்ப சந்தோஷமா இல்ல என்கிட்ட பேசினா?
ஆ அப்பா கூட உனக்கு தெரியல பாரு, எல்லாம் உன்னைய டெஸ்ட் பண்றதுக்கு தானே. நீ எதுவும் தப்பு பண்ணிக்கிட்டு வந்திருக்கியா இல்ல சரியா இருக்கியான்னு உன் பொண்டாட்டி உன்னைய சந்தேகப்பட்டு டெஸ்ட் பண்றக்கா? டெஸ்ட்.
என்னையே சந்தேகப்பட்டு டெஸ்ட் பண்ணாளா? என்ன சொல்ற?
நீ ஒரு உலகம் தெரியாத ஆளுனே, உன்னை நான் என்ன சொல்றது? உனக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் தான் சொல்லி கொடுக்கணும் போல. இனிமேலாச்சும் எது பண்றதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டு பண்ணு. ஒரு 2 மாசம் நம்ம வீட்டுக்கு நான் வரல, குடும்பமே குட்டிச்சாரா போயிடுச்சு. இன்னொரு விஷயம் சொல்றேன், என்னதான் ஏசினாலும் பேசினாலும் அவ ஏன் நம்ம அம்மா நம்மளை பெத்தவங்க, போய் அவங்கள கையோட கூப்பிட்டுக்கிட்டு வா. இன்னைக்கு அடுத்த வீட்டில் அவங்கள எத்தனை நாள் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆ இன்னைக்கு சோறு போடுறவ நாளைக்கு சொல்லி காட்ட மாட்டா? ஏங்க டீ போடுறேன் குடிச்சிட்டு போங்களேன். கேட்டுக்கிட்டே இருக்க என்ன நீங்க பாட்டுக்கு போறீங்க? என்ன மைனி நீ கூப்பிட கூப்பிட பேசாம போகுது என் அண்ணன். என்ன ராத்திரி எதுவும் சண்டையா? சண்டையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையத்தா. டீ போடுவான்னு கேட்குறேன், அவர் பாட்டுக்கு போறாரு. கோவமா எதுவும்? என்ன முடி நேரம் உங்ககிட்ட நல்லா தானே பேசினாரு, என்ன கோவம்னு தெரியலையே. நடந்ததை பத்தி எதுவும் சொன்னீங்க என் அண்ணன்கிட்ட? ஆ எதுவும் முட்டா சிரிக்க மாதிரி அதெல்லாம் சொல்லி வச்சிருதே. உனக்கு என் அண்ணனை பிடிக்கலையா? ஒதுங்கி இருக்கியா? அப்படியே இருந்துக்க. அது இதுன்னு பேசி டென்ஷன் ஆக்காத என் அண்ணனை சொல்லிவிட்டேன். நான் என்னத்த டென்ஷன் ஆக்க போறேன் உன் அண்ணனே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் ராத்திரி எல்லாம் பேசினாரு. இப்ப என்னவா அவர் பாட்டுக்கு என்னமோ வீராப்பா மீசியை முறுக்கிக்கிட்டு திருப்பிக்கிட்டு போறாரு மூஞ்ச. தெரியலையே என்ன கோவம்னு தெரியலையே. நான் என்னத்த கண்டேன்? போனா போகட்டும் விடு மைனி, அதுக்கெல்லாம் ஏன் பில் பண்ற? தாருங்க, இந்த மாதிரி எல்லாம் என்னன்னு திரும்பாத ஆளுகிட்ட நம்ம திரும்ப திரும்ப தேடி போனோம்னா தெருநாயை விரட்டி விடுற மாதிரி தான் விரட்டி விடுவாங்க. சொல்றது புரியுதா? சரியா தான் சொன்ன தங்கம், சரியா தான் சொன்னேன். இவ்வளோ தப்பு பண்ண பிறகும் நான் உன் அண்ணனை சரி போன போது நம்ம புருஷனாச்சுன்னு விட்டு கொடுத்து போறது எவ்வளோ இருமாப்பு கொழுப்பு பத்தி அவருக்கு. இனிமே எப்படி சோறு தின்றாருன்னு நானும் பாக்குறேன். இனிமே உன் அண்ணன் ரா பட்னி தான் கிடக்கணும் பாத்துக்க. போடு போடு, பட்னி போடு, பட்னி போடு. அதான் அதான் இந்த ஒரு நாத்தனை வரையா இருந்து சொல்லக்கூடாது. இதெல்லாம் பண்ணாதான் புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சுக்க முடியும். சரியா? நான் எதுவும் தப்பா சொல்லல, சரியா தானே சொல்றேன்? நீ என்னது தப்பா சொல்ற? நீ எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும். சரி மைனி, அப்புறம் என்ன என்ன சாப்பாடு செய்யலாம்னு இருக்கியே? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உன் விருப்பம் போல செஞ்சு தரேன். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எப்பவும் உன் அண்ணனுக்கு வக்காலத்து வாங்குற நீ இன்னைக்கு எனக்காக வக்காலத்து வாங்கி பேசுற. எது சரி எது தப்புன்னு சொல்லி கொடுக்குற. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு நான் சமைச்சு தரேன். ஐயோ, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மைனி. என்னை நினைச்சாதான் எனக்கு பெருமையா இருக்கு. குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா நான் தானே பார்க்கணும், வேற யாரு பாப்பா? இந்தா, எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய வேண்டாம். ஏத உன் கையால கஞ்ச ஊத்துனாலும் நான் பாட்டுக்கு கட கட கடன்னு குடிச்சுக்கிட்டு கம்முன்னு கிடப்பேன். நீயும் என் அண்ணனும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா பாரு, கோளாறு பிடிச்ச என் அண்ணனால குடும்பம் குட்டிச்சாரா போயிடும் போல இருக்கு. நான் பேசுறேன் பேசுறேன், என் அண்ணன் கிட்ட பேசுறேன். என்னதான் பிரச்சனை நான் கேட்கறேன் மைனி. அதெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம். எத்தனை நாளைக்கு வீராப்பா இருக்கிறாரோ இருக்கட்டுமே. ஏன் கேட்டுதான் இப்ப அவருக்கு புத்தி போல புரிய வைக்கணுமே? என்ன மைனி, ஒரு பிரச்சனைனா கேட்கக்கூடாதே? அதெல்லாம் நான் கேட்பேன் மைனி, கேட்பேன். கேட்டு உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன சண்டைன்னு இன்னைக்குள்ளே சமாதானப்படுத்தி வைக்கிறது தான் என் வேலை, பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் நான் பச்சை தண்ணியை கூட குடிக்க மாட்டேன். தங்கம், உனக்கு என் மேல இம்புட்டு பாசமா? என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தா கூட இப்படியெல்லாம் செய்ய மாட்டாவ. உன்னை மாரி ஒரு நாத்தனா கிடைக்க நான் ரொம்ப கெடுத்து வச்சிருக்கணும். ஐயோ மைனி, உன்னைய நான் என் மைனியை பார்க்கல, என்னைய பெத்த தாய் மாதிரி பார்க்கறேன். எனக்கு மட்டும் உன்னைய விட்டா யார் இருக்கா சொல்லு? இந்தா, நீ நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். நீயும் என் அண்ணனும் சந்தோஷமா இருந்தா தானே நான் ஏதோ நல்ல கஞ்சி குடிச்சுக்கிட்டு குடும்பம் நடத்த முடியும். நீ எதுக்கும் கவலைப்படாத. என் அண்ணனுக்கு எவ்வளவு சூனியம் வச்சுட்டாப்புல இருக்கு, அதான் என் அண்ணன் இப்படி எல்லாம் பண்ணுது. இந்தா, எனக்கு தெரிஞ்ச கோயில் ஒன்று இருக்கு, அங்கே போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு வரலாம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இந்த வசந்தி எல்லாம் இருக்கா பாரு, அவ்வளோ முன்னாடி எல்லாம் என் அண்ணன் கூட சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமெல்லாம் பேசாத சொல்லிவிட்டேன். ஏன்டி இப்படி எல்லாம் சொல்ற? ஆமா, ஒருத்தி கண்ணு மாதிரி ஒருத்தி கண்ணு இருக்காது. அதனால இனி எல்லாருக்கிட்டையும் அளவோட வச்சுக்க. நீ நல்லா இருக்கணும் மைனி, நீ நல்லா இருக்கணும். நீ தான் அந்த குடும்பத்துக்கு ஆணி வேறு எல்லாமே. நீ நல்லா இருந்தா மட்டும்தான் நான் நல்லா இருக்க முடியும். தங்கம், நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை? ஒவ்வொரு வீட்டில் நாத்தனார்னா வீட்டுக்கு வந்த மருமவளை வாழ விடாம விரட்டி விரட்டி துரத்துற அளவுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீயும் கொஞ்ச நாள் அப்படித்தான் செஞ்ச. நீ எவ்வளோ நல்ல மனசுக்காரன்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ எனக்கு நாத்தனால கிடைக்க நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணுமா, கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். மைனி ரொம்ப பெருமையா இருக்கு மைனி, ரொம்ப பெருமையா இருக்கு. இது போதும் மைனி, எனக்கு இது போதும். இப்பவே எனக்கு சாவு வந்தாலும் சந்தோஷமா சாவேன். ஆனா சாவறதுக்கு முன்னாடி உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்காத விட மாட்டேன் மைனி, சேர்த்து வைக்காத விட மாட்டேன். சரிம்மா, நான் இப்போ உடனே போய் உனக்கு ஏதாச்சும் சாப்பாடை கொண்டு வரேன். பால் போட்டு அதில் ஹார்லிக்ஸ் ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமா? ம் சரி மைனி, பால் போட்டு ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு போன்விட்டான்னு எல்லாத்தையும் போட்டு கொட்டி கலக்கி எடுத்துட்டு வாங்க. சாப்பிட்டா தானே தெம்பா இருக்க முடியும். இந்தா கொண்டு வரமா, உனக்கு இல்லாததா? இதோ எடுத்துட்டு வரேன். நினைத்ததை நடத்திய முடிப்பவள் நான் நான். இந்த வீட்டில் நான் இருக்கிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ முடியாது. எப்படி புருஷனை பொண்டாட்டியும் கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கீங்கன்னு பாக்குறேன். காலம் போன காலத்துல காதலை பண்ணிக்கிட்டு தெரிகிற காதல் என் அண்ணனை கைக்குள்ள போட்டு வச்சுக்கலாம்னு பாத்தியா? இப்ப வந்து உனக்கே இவ்வளவுனா, ஒரே அத்தா வயித்துல பிறந்து ஒன்னா வளர்ந்து ஒரே தட்டுல சாப்பிட்டு ஒன்னா வளர்ந்த எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு பறவு தாண்டி நீ கூட பிறந்தவ வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆகுது, அது என்னன்னு கூட கண்டுக்காம என் அண்ணன் உன் கூட காதல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நான் அதை பார்த்துக்கிட்டு கண்ணும் காணாத மாதிரி போகணுமா? எப்படி திட்டம் போட்டு ரெண்டு பேரையும் எக்கு திப்பா அழைய விட்டோம் பார்த்தீங்களா?
இந்த தங்கம்னா என்ன சும்மாவா? இந்த தங்கத்துக்கு ஈடு யாரும் கிடையாது. என்னைய யாராலையும் அழிக்க முடியாது. இந்த வீட்டுக்கு எனக்குமே நான் தான் ராணி, நான் தான் ராணி, நான் தான் ராணி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றது சரிதானே? நாத்தனாருக்கு பின்னாடி தான் பொண்டாட்டி எல்லாம். உங்க வாழ்க்கையிலும் என்ன மாதிரி ஒரு நாத்தனார் இருந்தானே மறக்காம லைக்கை போட்டுவிட்டு இந்த வீடியோவை அவளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, இல்லை ஸ்டேட்டஸ் வைங்க. நாத்தனாரோட நாரதர் கழகம் இனிமே ஆரம்பம். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் உங்க நாத்தனார் பேரை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.